ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் போட்டு நல்லா தாளிச்சிருக்கேன். இது 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இது வந்து நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து கரைஞ்சிருச்சுங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. நல்லா வெந்து வதங்கிருச்சு. 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சிட்டிகை போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. மசாலாலாம் நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு 2 துண்டு தேங்காவை பொடியாக நறுக்கி சின்ன ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு 2, ஏலக்காய் ஒன்றே ஒன்று, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 துண்டு போல் கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு. இது எல்லாமே தேங்காய் கூட சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக குழம்பு மாதிரி வைக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணுன்னா தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு நல்லா கொஞ்சம் கெட்டி பதம் வந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அருமையான சிம்பிளான ஒரு சிக்கன் குழம்பு தயாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாப்பாடுக்கு செஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.